Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. அது ஒரு டம்ளர் அரிசி இருந்தாவே போதும், இந்த ஸ்நாக்ஸை செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு வெறும் அரிசி மட்டும் இருந்தால் போதும், அரிசி வெல்லம். இப்போது இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஒரு மாவு பதத்துக்கு. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை அரைச்சிட்டு உடனே சலிச்சிருங்க. ஏன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் பவுடர் நைஸாக இருக்கும் மாவு. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம் அரிசி மாவை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. நைஸாக இருக்கணும் மாவு. இது கூடயே 3/4 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரில் எடுத்துக்கிட்டீங்களோ அதே டம்ளர்லேயே அளந்து எடுத்துக்கோங்க. 3/4 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இது கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு சமையல் சோடா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கூடவே குக்கிங் ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை நல்லா கலந்து ஒரு சப்பாத்தி பத மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை. இதை பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா விட்டுறலாம் மூடி போட்டு.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் கரெக்டான பதத்துக்கு வரும். இப்போ மூடி போட்டு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்தாச்சு. பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதில் குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஷேப்பு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க, எந்த ஷேப்பாக இருந்தாலும் ஓகே. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி ரெண்டு கையிலையும் நசுக்கி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஷேப்பாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் ஷேப்பாக எடுத்ததுக்கப்புறம் இருக்கிற மாவை எல்லாமே இதே மாதிரி ஒரே ஷேப்லேயே ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டான பதமாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், குயிக்காகவும் செஞ்சிடலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் பாருங்கள் ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ ஆயில் நல்லா சூடேறட்டும். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை அரிசி மாவு உருண்டைகளை பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் விட்டு நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டு எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் அரிக்கரண்டியால் அரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளோட உருண்டைகள் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை சேர்க்க கொஞ்சமாக ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் ஒரு 1/4 கப் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் ஆட் பண்ணதும் 1/4 கப் வாட்டர் சேர்த்துக்கலாம். இது நல்லா தண்ணியில் கரைஞ்சி வரட்டும். இதுக்கு பாகுபதம் காய்ச்சணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கொதி வந்தாவே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கூடவே வாசனைக்காக ஒரு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், ஒரு கொதி நல்லா வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரையெல்லாம் பாருங்கள் நமக்கு கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆற விட்டாச்சு. இப்போ நம்மளுடைய உருண்டைகளை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணாச்சு. முன்ன பின்ன திருப்பி விட்டு 1 hour விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். அரிசி மாவில் செஞ்ச மாதிரி யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது.
நம்ம அரிசியில் வச்சு செஞ்சோம்னு. இந்த மாதிரி மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட்டும் அன்பும் ஆதரவும் கொடுத்துக்கிட்டே இருங்க. இதேமாரி மோர் video பார்க்க மோகனா சமையல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.